நேற்று Suryakumar yadav மட்டும் நல்ல இன்னிங்ஸ் ஆடலன்னா நேத்து ஆப்கானிஸ்தான் தோத்துருப்போம். பாஸ், எனக்கு இந்த ஃபார்மேட் அப்படியே நான் அந்த ஃபார்மேட் பத்தி சொல்றேன். இந்த ஃபார்மேட் பத்தி எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த ஃபார்மேட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வேர்ல்டு கப்ல நீங்க ஒரு 2 மேட்ச் தோத்தா கூட கம்பேக் கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். அதுதான் வேர்ல்டு கப். நீங்க வந்து ஒரு மேட்ச் தோத்தா கூட நீங்க வரதுக்கு இன்னொருத்தரை நம்பி இருக்கணும்னா அதுக்கு பேர் சாம்பியன்ஸ் டிராஃபி.
எஸ்.
அடுத்த வருஷம் பாருங்க, சாம்பியன்ஸ் டிராஃபி நடக்க போகுது பாகிஸ்தான்ல.
பாகிஸ்தான்.
அதுக்கு வந்து இந்தியா அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நான் உங்க ஊருக்கு வரமாட்டேன், உங்க ஊர் ஆபத்துன்னா என்ன சொல்லணும்? நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சேஃப்டி கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லணும். அவங்க ஊர் சீனியர் கிரிக்கெட்டர் ஜாவித் மியாண்டட் சொல்றாரு, மரணம்ன்றது எப்ப வேணா வரும், அது வர வேண்டிய நேரத்துல வந்தே தீரும், அதுக்காக எங்க ஊருக்கு வராம இருக்காதீங்க இருக்காரு.
<laughs>
ரிஸ்வான் அவுட் ஆயிட்டு வெளியே போனதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதையே ஒரு பெரிய குத்தம் மாதிரி இங்க நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ஓகே.
ரிஸ்வானுக்கு அப்படி பண்ணதுக்கான காரணம், ரிஸ்வான் பிச்சில் நமாஸ் பண்ணாரு, பிரச்சனை கிடையாது. ஆனா வக்கார் யூனிஸ் சொன்னாரு, அத்தனை இந்துக்களுக்கு நடுவுல நமாஸ் பண்ணாரு, அதுதான் மாசு. இது எதுக்கு? ஸ்பின்னர்ஸ் தான் இந்த மேட்ச்ல டாமினேட் பண்ணிருக்காங்க. ரஷீத் கான் வந்து குரூஷியல் விக்கெட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு, செம்மையா விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. சோ அந்த டைத்துல ஆடணும் தான் தூபே கூட்டு வந்திருக்காங்க. தூபே ஸ்பின்னருக்கு எதிராக செம ஆவரேஜ் வச்சிருக்காரு ஐபிஎல்ல, but this is a different ground அப்படின்னு. சோ ஹர்ஷதீப்போட பிரச்சனை என்ன அப்படின்னா, மறுபடியும் அந்த wide yorker, wide yorker, off side yorker, off side yorker, இது வந்து ஐபிஎல்ல எல்லா மேட்ச்லயும் ஸ்லாக் ஹவுஸ்ல நீங்க பார்க்கலாம். அதையே நேற்று ட்ரை பண்றேன்னு 3-4 வைடு விட்டாரு. நடுவுல rohit sharma கருப்பை ஸ்டம்புக்கு போடுறா அப்படின்னு அந்த மொமெண்ட் நீங்க பார்க்கலாம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
Super 8ஓட first India match Afghanistan versus India. என்னதான் ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் டீமா இருந்தாலும், பட் இந்தியா எப்பயுமே வந்து ஒரு எல்லா டீமையுமே ஒரே சேம் டீம் மாரி தான் நெனைப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா, they also equal players வச்சிருக்காங்க. ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சிருக்காங்க. நல்ல பேட்ஸ்மேன் வச்சிருக்காங்க. நேத்து மேட்ச் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
நான் உங்ககிட்ட சொன்னேன், நம்ம இன்டர்வியூல தான் பேசணும், ஆப்கானிஸ்தானை குறைச்சி எடை போடாதீங்க. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா இதே பேட்டிங் லைனை போட போனா நமக்கு இனிஷியலா ஒரு விக்கெட்டு விழும், சொன்னேனா இல்லையா?
Yes.
அது கோலியா இருக்காத வரைக்கும் நல்லது, அதுவும் சொன்னேனா இல்லையா?
Yes, yes. <laughs> ஆமா.
ஆனா என்ன, கோலி இல்ல ஃபர்ஸ்ட் விக்கெட், அப்போ ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆடலங்கிறது வருத்தம் தான். ஆனா 180 170 பிளஸ் அடிப்பாங்க, 170 180 அடிப்பேன்னு சொன்னேனா இல்லையா? அப்படியே நடந்துச்சு.
ஆமா.
ஸோ அதே மாதிரி போலிங்ல நம்ம போலர்ஸை தான் ரிலை பண்ணியிருக்கோம்னு சொன்னேன். நீங்க டீம்லயே அதான் போட்டீங்க, தம்ப்நெயிலேயே அதான் போட்டீங்க, கரெக்டா அதுதான் நடந்திருக்கு.
எஸ்.
ஸோ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஐ மீன் ஆப்கானிஸ்தானை குறைச்ச எடை போடாதீங்க, நம்ம ஜெயிப்போம், பட் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணாம ஜெயிக்கணும்னா ஓப்பனிங் மாத்தணும்னு சொன்னேன், அதுவும் நடந்துச்சு.
ஆமா.
ஸோ எக்ஸாக்டா நடந்துச்சு. ஏன்னா அவங்களோட 3 ஸ்பின்னர்ஸ் பாஸ், அதே மாதிரி அவங்களோட லெஃப்ட் ஆர்மர் நேற்று இன்னொரு லெஃப்ட் ஆர்மரும் சூப்பரா போட்டாரு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா தான் இருக்கு. அதே மாதிரி நான் சொன்னேன், இன்னொரு பாயிண்ட் சொன்னேன், அவங்களுக்கு கம்பேக் கொடுக்க தெரியாது.
So அவங்க ஆக்சுவலா 180 சேஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான்.
Yes.
அவங்களுடைய ஓப்பனர் குர்பாஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒன் டவுன் இப்ராஹிமா இருக்கட்டும், they are very very talented. அதே மாதிரி ஒமர் சாயும் சூப்பரா சப்போர்ட் பண்ணார் செகண்ட் டவுன்ல. என்ன விஷயம்னா, the one magical man Bumrah, அவர் கொடுத்த அந்த Initial upset, குர்பாஸோட விக்கெட் எடுத்தாரு, நல்ல இன்டென்ட்டோட அந்த குர்பாஸை தூக்குனாரு.
Yes, of course.
அடுத்து அக்சர் பட்டேலுக்கு மூணாவது ஓவர் கொடுத்தது மாஸ்டர் மூவ். சோ அதுதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் எடுத்து விட்டாரு, என்ன சொல்றது, ஒன் டவுன் பேட்ஸ்மேன் எடுத்து விட்டாரு. So this actually made the impact.
ஆமா.
Ibrahim எடுத்து விட்டாரு. இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நின்று ஒரு 40+ ரன் அடிச்சிருந்தாலும் நேற்று நமக்கு டேஞ்சர் ஆயிரும். அண்ட் வெரி குட் மூவ், நம்ம சொல்லிட்டே இருந்தோம், நீங்க சிராஜை உட்கார வச்சுட்டு குல்தீப் எடுத்துட்டு வாங்க. That gave the output. ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ சூப்பரா நேற்று மேட்ச் விளையாடினாங்க. And hats off to Suryakumar Yadav. Suryakumar Yadav வந்து அந்த ஒரு ஷாட், அந்த ஒரு ஆஃப் சைடு பால போயிட்டு இப்படி பரதநாட்டியம் ஆடி பின்னாடி தள்ளி விடுற ஷாட்டை தவிர அவர் ஆஃப் சைட்ல விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிட்டே இருந்தார். And he played excellent innings yesterday. பாருங்க எவ்வளவு ஷாட்ஸ் ஆஃப் சைட்ல அடிச்சாரு. அந்த ரெண்டு சிக்ஸ், ஸ்ட்ரெயிட் சிக்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு.
எஸ்.
ஸோ இந்தியா வந்து பேட்டிங்ல கண்டிப்பா இன்னும் மாற்றத்தை கொண்டு வரணும். Dube again a failure, but as a whole match was very very nice to watch. ஸ்கையை பத்தி நம்ம தனியா பேசுவோம். So excellent cricket and hats off to bowlers.
First of all நான் வந்து இந்தியா வின் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் பங்களாதேஷ ஃபேஸ் பண்ணுது. பட் இந்தியால இருக்க குறைகள பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா, நம்ம ஸ்டார்ட்டிங்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஓப்பனிங்க சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா Dube is not a performing for last 4 match. Just one match is just a score for run the ball. I think run the பாலுக்கும் கம்மியா தான் அவர் அடிச்சாரு. ஸோ அந்த நேரத்துல ஜெய்ஸ்வால் மாரி, ஏன்னா Kohli something is not a confident அவர் பிளேயரா தெரியல ஓப்பனிங் ஆடும்போது.
ஆமா,
எப்பயுமே ஒருத்தவங்க சொல்லுவாங்க, "நீ கான்ஃபிடென்ட்டா இல்லைன்னா 1 அண்ட் 1 ஆடு போய்" அப்படின்னு. கோலி எப்பயுமே ஒரு 1 அண்ட் 1 பிளேயரா தான் இந்தியாவுக்கு இதுவரை சிறப்பா அமைஞ்சிருக்காரு. ஸோ அந்த நேரத்துல ஏன் வந்து இன்னும் சிவம் துபே தான் பிளேயிங் லெவல்ல இருக்கணும்? ஒரு ஜெய்ஸ்வால் மாரி.
அதுதான் பாஸ், அதுதான் நான் சொல்றேனே, நமக்கு வந்து அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் கிரிக்கெட் அப்படிங்கிறது இதுதான் பிரச்சனை. அதாவது பாகிஸ்தானை நம்ம ஓயாம கலாச்சிட்டு இருக்கும்போது வாசிம் அக்ரமே சொல்றாரு, வாசிம் அக்ரம் இல்ல சாரி, கம்ரன் அக்மல், பாகிஸ்தானோட முன்னாள் கேப்டன் அண்ட் விக்கெட் கீப்பர், அவர் சொல்றாரு, ஒரு நல்ல உஸ்மான் நினைக்கிறேன், ஒரு நல்ல spinner, I have to see the name, அவரை டீம்ல எடுத்திருந்தா பாகிஸ்தானோட மேட டிஃபரன்ஸ். பட் தனக்கு பிடிக்கும்ன்றதுக்காக இஃப்திகார டீம்ல வச்சிருக்காரு இவர் பாபர் அசாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஃபேவரட்டிசம் ப்ராப்ளம் இந்தியாலையும் இருக்கு. இவர் மகாராஷ்டிரா பிளேயருங்கிறதுனாலயா இல்ல சும்மாவே ஐபிஎல்ல பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறாங்களான்னு தெரியல. தினேஷ் கார்த்திக்கும் அழகா சொல்லியிருந்தாரு, ஸ்பின்னர்ஸ் தான் இந்த மேட்ச்ல டாமினேட் பண்ணிருக்காங்க, ரஷீத் கான் வந்து குரூஷியல் விக்கெட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு, செம்மையா விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த டயத்துல ஆடணும் தான் தூபே கூட்டு வந்திருக்காங்க. தூபே ஸ்பின்னருக்கு எதிராக செம ஆவரேஜ் வச்சிருக்காரு ஐபிஎல்ல, but this is a different ground அப்படின்னு.
ஐபிஎல்ல வந்து ஒரு அவர் பேர் என்ன, ஐ மீன் ஒரு நம்ம ஓப்பனர் ருத்ராஜ் கெய்க்வாட், சிஎஸ்கேவோட ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து சூப்பரா ஆடிட்டாரு, செம்மையான ஓப்பனிங் கொடுத்துட்டாரு. இல்ல கான்வே நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்துட்டாரு. இல்ல ரஹானே செம்மையா வந்து 30 பால் 70 ரன் அடிச்சிட்டாரு. இப்படி ஒரு குஷன்ல 40-50 ரன் அடிக்கிறது இல்ல கிரிக்கெட், சரிங்களா? இது வந்து பிரஷர் சுச்சுவேஷன்ல இந்தியாக்கா ரெப்ரசன்ட் பண்ணும்போது இருக்க வேண்டிய கேலிபரே வேற.
Yes.
நான் வந்து இங்க இருக்கிற எல்லா ஆடியன்ஸ் பாக்குற எல்லா ஆடியன்ஸும் கேட்கிறேன், யுவராஜ் சிங்னு ஒரு பிளேயர் தலைவா, ஓகேவா? அவரால் 2 வேர்ல்ட் கப் நம்ம ஜெயிச்சோம், ரெண்டுத்துலயுமே அவர் தான் man of series.
Yes.
T20 world cup இனாகிரேஷன்ல 6 six அடிச்சு மிரள விட்டாரு எதிர் டீம், இங்கிலாந்து போலிங்க.
Yes.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து நடந்த டோர்னமெண்ட்ல வந்து 2011 வேர்ல்டு கப்ல he was the key. அப்படிப்பட்ட யுவராஜ் சிங் ஐபிஎல்ல ஃபெயிலியர் தெரியுமா?
Yes.
Yuvraj Singh ஐபிஎல்ல ஃபெயிலியர். அவர் கேப்டன் பண்ண டீமையும் சரியா கேப்டன்சி பண்ணல, ஏதோ ஒரு மேட்ச் மட்டும் தான் சூப்பரா ஆடினாருன்னு நினைக்கிறேன். ஆனா மத்த அளவு பெரிய ஸ்கோர்லாம் கிடையாது.
Yes. Is
but அவர் இல்லாம இந்தியன் கிரிக்கெட்டே கிடையாது. சோ ஏன்னா அவருக்கு இந்த ஜெர்சி இருக்கு பாத்தீங்களா, that gave him the power. ஜெய்ஷ்வாலும் அப்படிதான். அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. சுரேஷ் ரெய்னா அப்படிதான். சுரேஷ் ரெய்னா சிஎஸ்கே சூப்பரா விளையாடிருக்காரு, பட் இந்தியன் டீமுக்கு அவர் விளையாடின கேமே வேற. சோ இந்த மாதிரி நேஷனல் இன்டென்ட்டையும் அந்த ப்ரெஷரையும் உள்வாங்கக்கூடிய பிளேயர் வச்சுக்காம நீங்க ஐபிஎல்ல பார்த்து காட்டுத்தனமா டீம் எடுத்தீங்கன்னா this is what will happen. And இந்த மிஸ்டேக் இந்தியா ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஃபெயிலியர். ஆனா நான் என்ன சொல்றேன், கடவுள் நம்ம கிட்ட இருக்காரு. ஏன்னா கடவுள் நம்பிக்கை உண்டு, கடவுள் நம்ம கிட்ட இருக்காரு. ஒரு ஃபெயிலியர் மூலமா நம்மள மிரட்டி இருக்காரு. நேத்து Suryakumar yadav மட்டும் நல்ல இன்னிங்ஸ் ஆடலன்னா நேத்து ஆப்கானிஸ்தான் தோத்துருப்போம். பாஸ் எனக்கு இந்த ஃபார்மேட், அப்படியே நான் அந்த ஃபார்மேட் பத்தி சொல்றேன். இந்த ஃபார்மேட் பத்தி எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த ஃபார்மேட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வேர்ல்டு கப்ல நீங்க ஒரு 2 மேட்ச் தோத்தா கூட கம்பேக் கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். அதுதான் வேர்ல்டு கப். நீங்க வந்து ஒரு மேட்ச் தோத்தா கூட நீங்க வரதுக்கு இன்னொருத்தரை நம்பி இருக்கணும்னா அதுக்கு பேர் சாம்பியன்ஸ் டிராஃபி, கரெக்டா?
yes.
அதுதான் நாக் அவுட்.
புரியுது, புரியுது.
இது ஆல்மோஸ்ட் நாக் அவுட் மாதிரி தான் இருக்கு, ஓகேங்களா? சோ இப்ப அடுத்த வருஷம் பாருங்க, சாம்பியன்ஸ் டிராஃபி நடக்க போகுது பாகிஸ்தான்ல.
பாகிஸ்தான்.
அதுக்கு வந்து இந்தியா அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நான் உங்க ஊருக்கு வரமாட்டேன், உங்க ஊர் ஆபத்துன்னா என்ன சொல்லணும்? நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சேஃப்டி கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லுவோம். அவங்க ஊர் சீனியர் கிரிக்கெட்டர் ஜாவித் மியாண்டட் சொல்றாரு, நம்ம ரஜினி சார் சொல்லுவார்ல, ஆறுலி சாவு நூலி சாவு அந்நியத்துக்கு அஞ்சாவது அடிச்சு தூள் பண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி நீ மரணம்ன்றது எப்ப வேணா வரும், அது வர வேண்டிய நேரத்துல வந்தே தீரும். அதுக்காக எங்க ஊருக்கு வராம இருக்காதீங்கன்னு இருக்காரு.
<laughs>
யாராவது இப்படி பேசுவாங்களா? சோ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லைன்னு. ஆனா அப்படிப்பட்ட டீமுக்கு சப்போர்ட் பண்ணி கிரீன் ஜெர்சி போட்டு நம்ம ஊர்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க.
But they are not fear to come.
ஆனா நீங்க என்ன பாஸ்?
அவங்க ஒரு இந்தியாவுக்கு வரக்கு ஃபியர் படலல. அவங்க இந்தியாவுக்கு வந்து ஆடம்போது, நம்ம ஏன் இந்தியா நம்ம போய் பாகிஸ்தான்ல ஆடி, அது ஒரு பெரிய தாக்கத்த குடுக்கும்ல.
கண்டிப்பா பாஸ். ஆனா அங்க சேஃப்டி இல்ல, அதை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கிட்ட சொல்றாங்க பாஸ், இந்த எங்க பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு இங்க சேஃப்டி இல்ல, நீங்க சேஃப்டி கொடுங்கன்னு பேசுனாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஹைதராபாத்ல ராஜ வரவேற்பு கொடுத்தோம்.
சே, நான் என் சொந்த வீடு மாதிரி ஃபீல் பண்ணேன் அப்படின்னு பாபர் அசாமே சொன்னார். கரெக்டா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல பாதுகாப்பு த்ரெட் இருந்ததா?
Yes.
ரிஸ்வான் அவுட் ஆயிட்டு வெளியே போனதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதையே ஒரு பெரிய குத்தம் மாதிரி இங்க நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா அது கதையே வேற, வேற பிளேயர்ஸ்க்கு எல்லாம் சொல்லலையே, ரிஸ்வானுக்கு மட்டும் ஏன் சொன்னாங்க? இதை நம்ம யோசிச்சோமா? நம்ம தான் யோசிக்கவே மாட்டோமே.
Yes.
எப்பவுமே ஓட்டு போடும்போது யோசிக்க மாட்டோம், மேட்ச் பார்க்கும்போது யோசிக்க மாட்டோம்.
Okay.
ரிஸ்வானுக்கு அப்படி பண்ணதுக்கான காரணம், ரிஸ்வான் பிச்சில் நமாஸ் பண்ணாரு, பிரச்சனை கிடையாது. ஆனா வக்கார் யூனிஸ் சொன்னாரு, அத்தனை இந்துக்களுக்கு நடுவுல நமாஸ் பண்ணாரு, அதுதான் மாசு. இது எதுக்கு? நம்ம சகோதரர்களா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள 1000 பாலிடிக்ஸ் இருக்கும். ஆனா நீங்க சொல்லுங்க, கோவிலுக்குள்ள உத்தரப்பிரதேஷ்ல கோவிலுக்குள்ள இஸ்லாமியர்கள் நமாஸ் பண்ணிருக்காங்களா இல்லையா? நம்மளுடைய ஆபீஸ்ல வந்து நம்ம ஒரு தனி ரூம் கொடுத்து நான் பண்ணிருக்கேன் பாஸ். நான் வந்து பாத்தீங்கன்னா நமாஸ் என்னோட நண்பரை வந்து ஒரு தடவை பாக்குறதுக்காக எங்களோட ரெக்ரியேஷன் ரூம் இருக்கும், அந்த இடத்துல போனேன். அவர் ஒரு இஸ்லாமியர் நமாஸ் பண்ணாரு, டப்புன்னு கதவை திறந்து சார் ஓகே அப்படின்னு அப்படி கதவை சதறி வெளில வந்தார். நம்ம அப்படி ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம்ல. அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல இவர் வந்து இந்துக்களுக்கு நடுவில் நமாஸ் பண்ணது மாசா இருந்துச்சுன்னு சொன்னதுனால தான் ஜெய் ஸ்ரீராம். அதையே ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நாம மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு. ஆனா அங்க போன ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ்க்கு துப்பாக்கி சூடு நடந்துச்சா இல்லையா? இது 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 சரித்திரம், அதை மாத்த முடியாது. சோ அந்த ஒரு ஃபியர் இருக்கிறதுனால தான் இந்தியா அங்க போக மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது, நீ வந்து என்னுடைய பொதுமக்களை சுட்டு கொன்னுகிட்டு இருக்க. இப்ப பாருங்க, வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போன 11 பேரை சுட்டிருக்காங்க. சோ இந்தியா எடுக்கிற இந்த டிசிஷனுக்கு 100% நான் சப்போர்ட் பண்ணுவேன். அந்த மேட்ச் யூஏஇலே நடக்கட்டும், பாகிஸ்தான் நடக்கக்கூடாது. அதே மாதிரி லாஸ்டா திரும்பி இந்த பாட்டு ரிப்பீட் பண்ண விரும்புறேன். அப்படி ஒருத்தர் ஊருக்கு வர பயமா இருக்குங்கிறப்ப நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்வீங்களா? 6 ரிலீஸ் ஆகும் 100 ரிலீஸ் ஆகும்னு பேசுவீங்களா?
Yes.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா எடுத்த decision correct. So coming back to the discussion we were making, இது வந்து இந்த ஒரு ஃபார்மேட், இந்த ஒரு வேர்ல்டு கப்போட ஃபார்மேட்டே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கு. So every match is important அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மறுபடியும் தூபே மாதிரி ஒரு பிளேயரோட போனீங்கன்னா ஆஸ்திரேலியா நம்ம தலையில கொட்ட ரெடியா இருக்காங்க. ஒருவேளை ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம தோத்துட்டோம்னா செமிஃபைனல் சவுத் ஆப்பிரிக்காவோட, அப்ப வந்து ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்காவும் செமிஃபைனல் சவுத் ஆப்பிரிக்கா டீம்னால வாய்ப்பு இருக்குமே தவிர we are going under risk.
இப்போ வந்து நான் rohit sharma as எ கேப்டனா is on ஸ்பாட்ன்னு சொல்லலாம். ஒரு கரெக்டான ஸ்பெல் கொண்டு வர. பட் ஆஸ் எ பேட்டரா he also failure தானே. ஒரு பேட்ஸ்மேனா ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. ஃபர்ஸ்ட் மேட்ச் அகைன்ஸ்ட் அயர்லாந்து மட்டும் தான் ஒரு நல்ல பேட்டிங் ஆடி இருந்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 3 மேட்ச் அவர் ஃபெயிலியர் தான். பட் ஆஸ் எ கேப்டனா is ஸ்பாட்டா இருக்கனால அவரோட ஃபெயிலியர் வந்து இங்க எங்கேயும் பேசப்படலையோன்னு தோணுது எனக்கு.
அப்படி சொல்ல முடியாது பஸ். இது வந்து நமக்கு புதுசு இல்லை. ஒருத்தர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் சொதப்புறதுங்கிறது வந்து நிறைய தடவை நடந்திருக்கு. The only player was against that odd was Dhoni. அவருக்குமே கொஞ்சம் பேட் டேஸ் இருந்துச்சு, பட் ஸ்டில் அவர் நல்லா ரெக்கவர் பண்ணாரு. சௌரவ் கங்குலிக்கு பேட் டேஸ் இருந்திருக்கு as a captain. Sachin Tendulkar as a captain சொதப்பிருக்காரு. But என்ன ஜஸ்டிஃபை. பட் நேத்து rohit sharma அவுட் ஆன shot again I would say, அவர் வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க லெஃப்ட் ஆர்மருக்கு வந்து இப்போ வந்து இந்தியன் பேட்ஸ்மேன்லாம் திணறாங்க, அதெல்லாம் கிடையாது. சி, அதாவது நேத்து அவர் வந்து அந்த பால் ஆட தெரியாம ஒரே ஷாட்ல திருப்பி திருப்பி அவுட் ஆகுது, அவுட் சைடு அவுட் ஆகுது, இல்ல எல்பிடபிள்யூ ஆகுதுலாம் இல்ல. He went for a shot. அந்த பாலுக்கு நம்ம போலருக்கு கிரெடிட் கொடுத்தாகணும். நேத்து பிச் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெஸ்ட் இந்தியன் ட்ராக் எல்லாத்துலயுமே வந்து காத்தோட ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ஓகேங்களா? அதனால நீங்க என்னைக்குமே பாலை மடக்கி அடிக்க ட்ரை பண்ணக்கூடாது முடிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? அப்படியே மடக்கி அடிச்சாலும் ஒரு டேஞ்சர் இல்லாத ஏரியால இல்ல அந்த ஏர் ஃப்ளோ இருக்கிற ஏரியால அடிக்கணும். That is what SKY did yesterday. ஓகேங்களா? ஸ்வீப் ஷாட்ஸ் ஆடினாரு. அதுவும் அந்த ஸ்வீப் ஷாட்ஸ் கரெக்டா ஆள் இல்லாத இடமா பார்த்து அடிச்சாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டெக்னிக்கலான விஷயம். ஆனா நீங்க ஒரு பாலை மடக்கி, இன்ஃபேக்ட் நேற்று வந்து ரஷீத் கானோட ஓவர் நீங்க ஒவ்வொரு பாலும் பாருங்க, நீ லெக் சைட்ல அடிடா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டாரு. ஏன்னா அகைன்ஸ்ட் விண்ட். அப்ப உங்களால நீங்க எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்து அடிச்சாலும் பால் ஸ்லோவா வரும்போது ஏர்ல கேட்ச் தான் வரும். அதை மீறி நீங்க அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் நேற்று ஆஃப் சைட் ஷாட்ஸ் எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆச்சு. இன்ஃபேக்ட் உங்களுக்கு இவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல போன சிக்ஸஸ்லாம் கூட நிறைய ஆஃப் சைட்ல தான் போச்சு. ஆனா இவர் லெக்ல அடிக்க ட்ரை பண்ணவே அது ஒரு நல்ல டெலிவரி. அதை வந்து நல்லா பேச குறைச்சு போட்டாரு, கொஞ்சம் லென்த் முன்னாடியே பிச் பண்ணாரு. So it went for a catch. So Rohit சர்மாவோட batting எனக்கு ஒரு கன்சர்ன் ஆனா கண்டிப்பா கன்சர்ன் இல்ல. He will definitely pick up. ஆனா opening is a concern to me. டெஃபினட்டா ஓப்பனிங் உங்க வரக்கூடாது. அதுவும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க லைக் கோலி வந்து has not proved good in opening. நான் அப்படி சொல்லவே இல்லை, இப்பவும் சொல்றேன். கோலி 9 பொசிஷன்ல எங்க இறங்கினாலும் ஆடு. ஆனா ஒன் டவுனுக்கு நேத்து ஆளு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மறுபடியும் ஒரு லைஃப் கொடுத்த தோண்டுதான் அட்லீஸ்ட் இவ்வளவு ரன் ஆச்சு ரிஷப் பந்த் அடிச்சார். So Rishabh Pant is not one down material. அவரை நீங்க ஸ்பாயில் பண்ணாதீங்க. நீங்க கோலியும் ஸ்பாயில் பண்றீங்க, ரிஷப் பந்தையும் ஸ்பாயில் பண்றீங்க. ஸோ ரிஷப் பந்த் செகண்ட் இல்ல தேர்ட் டவுன்ல வந்தார்னா he will be a wonderful add on. அதனால ஒன் டவுனா கோலி இறக்கிட்டு ஓப்பனிங் ஜெய்ஸ்வால் இருக்குங்க. இதே ரோஹித் சர்மாவும் கோலியுமே கூட நல்ல பார்ட்னர்ஷிப் போடும்.
நம்ம இப்ப ஹர்திக் பாண்டியாவை பத்தி பேசி ஆகணும். ஏன்னா ஒரு பேட்டிங்ல வந்து இந்தியாவுக்கு தேவையான நேரத்துல ஒரு நல்ல நாக் ஆடி கொடுத்தாரு. கம்மியா ரன் இருந்தாலும் ஒரு நல்ல நாக் ஆடினாரு. பவுலிங்லயும் இந்தியாவுக்கு ஒரு சப்போர்ட்டிவா தேர்ட் பேசரா இருந்துகிட்டே இருக்காரு. He can bowl 4 over also, our prove பண்ணியிருக்காரு. ஸோ ஹர்திக் பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வேர்ல்டு கப்ல எப்படி பார்க்கலாம்?
ஃபர்ஸ்ட் கண்டிப்பா வந்து அதை நான் கம்மி ரன் கூட சொல்ல மாட்டேன். 32 is a very good add on. 32 வந்து T20 world கப்பை பொறுத்த வரைக்கும் very good add on, provided the situation you are in. அவரே ஒரு நாலாவது ஓவர்ல வந்து 32 அவுட் ஆயிருந்தா நான் திட்டிருப்பேன். ஆனா அவர் வந்து வந்த சுச்சுவேஷன் எட்டாவது ஓவருக்கு மேலேயும் தான் வந்தாரு. அந்த மொமெண்ட்ல அழகா அந்த சுச்சுவேஷன் யூஸ் பண்ணி ஒரு, அதாவது அவருக்கு நேத்து பெருசா கிளிக் ஆகல. அது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன், மறுபடியும் அதே அந்த விண்ட் கண்டிஷன்ஸ் தான். ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆர்ம் பவர் தான் அவருக்கு பிளஸ், சரிங்களா? இவரை நீங்க Suryakumar yadav பொறுத்த வரைக்கும் அவருமே வெல் பில்ட்னா கூட அவருடைய ஆர்ம் பவரோட அவருடைய டைமிங் தான் அவரோட பிளஸ். அண்ட் அந்த பேட் பொசிஷன்ஸ், அந்த பால் அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ளெக்ட் பண்றது, அந்த விஷயங்கள் தான் அவரோட அட்வான்டேஜ். அவருடைய ஒரு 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 கரெக்டா அந்த துல்லியமா எந்த டைரக்ஷன்ல ஃபாஸ்ட் இருக்கோ அந்த டைரக்ஷன்ல அந்த கேப்பை பார்த்து பேட் அப்படி திருப்பி விடுவாரு. அதெல்லாம் அவருடைய அட்வான்டேஜ், சரிங்களா? அது ஆனா ஹர்திக் பாண்டியாக்கு பவர் தான் அட்வான்டேஜ், ரோஹித் சர்மாக்கும் பவர் தான் அட்வான்டேஜ். அதனால தான் ஹர்திக் பாண்டியாவால நேற்று பெருசா மிளிர முடியலனாலும் அவருடைய அந்த ஸ்ட்ரெயிட் ஷாட் அவருக்கு சிக்ஸ் கொடுத்துச்சு. அண்ட் அவர் எப்பப்பெல்லாம் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விளையாடுறாரோ, எஸ்பெஷலி நேற்று Suryakumar yadav ஸ்பின்னர்ஸை பார்த்துக்கிட்டாரு. ரஷீத் கான் டேஞ்சரஸா அந்த ரஷீத் கானே வந்து ரெண்டு ஸ்வீப்ல 2-3 ஃபோர் அடிச்சாரு. ரஷீத் கானே வந்து Suryakumar yadav பார்த்துட்டு ஸ்டாப் ஸ்வீப்பிங் அப்படின்னாரு. ஏன்னா அவங்க வந்து மும்பை இந்தியன்ஸ்ல அவர் விளையாடும் போது நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர் இவர் பார்த்துக்கிட்டாரு ஹர்திக் பாண்டியா. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ரொம்பவே அழகா இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் ஓவர் வந்து ரஷீத் கான் போடும்போது நான் சாமியை வேண்டிட்டு இருந்தேன். ஏன்னா ரஷீத் கானுக்கு எதிராக இவரோட ஆவரேஜ், இவரோட ஸ்ட்ரைக் ரேட் 70 தான். யாருக்கு?
எஸ்.
ஹர்திக் பாண்டியா.
ஹர்திக் பாண்டியா.
ஐயோ ஐயோ போச்சுடா, நான் வீரன்னு ப்ரூவ் பண்றேன், நீ விக்கெட்டை விடக்கூடாதே கடவுளேன்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அந்த ஓவர் டாட் கொடுத்தாங்க.
புரியுது.
That is maturity. Sanju Samson மாதிரி சும்மா 30 பால் 60 ரன் அடிக்கிற பேர் வழின்னு 2 சிக்ஸ் அவுட் ஆகுது இல்ல மெச்சூரிட்டி. அந்த ஓவர் நான் டாட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நீ முதல்ல போ, அதுக்கப்புறம் நான் மொத்த ஓவர் அடிச்சுக்கிறேன், நான் ஸ்டாண்ட் பண்ணுவேன் இங்கேன்ற அந்த ஒரு மெச்சூரிட்டி. அவரோட ஆல்டர் ஈகோவை அழிச்சிட்டு அவர் விளையாடு, சாரி அவரோட ஈகோவை அழிச்சிட்டு அவர் விளையாடினார். That made him the hero yesterday. And போலிங்லயும் அவரோட போலிங் ரொம்ப குரூஷியலா இருக்கு. இப்பதான் அவருடைய பெஸ்ட்டுக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நேஷனல் இன்டென்ட் வந்துருச்சு திருப்பி. இந்த நேஷனல் இன்டென்ட்டோட அவர் வேர்ல்டு கப்ல விளையாடி இருந்தார், கொஞ்சம் வலியை பொறுத்து விளையாடி இருந்தாருன்னா நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சிருப்போம்.
Yes.
So நான் ஆனா சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, வெஸ்ட் இண்டியன் ட்ராக்ல அவருக்கு நல்ல ரெக்கார்ட் இருக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியால வந்து அடிலைட்ல இருந்து பிச்சை கொண்டு வந்து ரெடி பண்ணாங்க. சாரி, ஆஸ்திரேலியால யூஎஸ்ஏல அடிலைட்ல இருந்து பிச் கொண்டு வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அப்பவே நான் சொன்னேன், this is a time for Hardik Pandya to come back. He has come back. Vice கேப்டனாவும் நல்லாவே செயல்படுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ரவர்சின்னு சொல்லி அவருக்கு பூ பண்ணவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு பூ பண்ணிட்டாங்க இப்போ. So he has done a wonderful job. I am very happy about Hardik Pandya.
Sky the number 1 T20 batsman. Again again prove பண்றாரு. ஒரு கஷ்டமான நேரத்துல நேத்து எல்லா பிளேயர்ஸும் ஸ்ட்ரகிள் பண்ணப்ப அவர் மட்டும் ஒரு மாதிரி வித்தியாசமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. லைக் பால பார்த்து ஆடினார் நினைக்கிறேன், ஸ்ட்ரைட்டா ஆடினாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, மடக்கி அடிக்க, நீங்க சொல்லியிருந்தீங்க மடக்கி அடிக்காதீங்க, ஸ்ட்ரைட்டா ஆடுங்க, ஸ்ட்ரைட் பேட்ல ஆடுங்க அப்படின்னு.
Exactly.
ஸோ அதை அவர் ப்ரூவ் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன் நேத்து. நிறைய பேர் மவுத்துக்கு வந்து பூட்டு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆட வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கெல்லாம்
இல்ல பஸ், விஷயம் என்னன்னா, அவரை கிரிட்டிசைஸ் பண்ற நிறைய பேர் எல்லாருமே என்னன்னு தெரியல, பட் அந்த ஒரு ஷாட்டுக்காகவே அவர் விளையாடக்கூடாதுன்னு நினைச்சவங்களுடைய இன்டென்ட் நான் நியாயம்னே கூட சொல்லுவேன். ஏன்னா திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், இந்த 11 பிளேயருங்கிறது வந்து ஒரு ஆப்ஷன்ல வரது கிடையாது. நேற்று கூட கோ கமெண்ட்ரேட்டர் சொல்லியிருந்தாரு, ஏய் எல்லாருக்குமே ஃபெயிலியர் ஃபேஸ் இருக்கும், நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். நீங்க ட்ரை பண்றதுக்கு ஜூனியர் கிரிக்கெட் ஆடல தலைவா, நீங்க சீனியர் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கீங்க, வேர்ல்ட் கப் விளையாடிட்டு இருக்கீங்க, பல வருஷமா நம்ம வேர்ல்ட் கப் வரல, 13 வருஷமா வரல, இது நம்மளுடைய கனவு, ஓகேங்களா?
எஸ்.
சோ அது மட்டும் இல்லாம ஒரு சுனில் சேத்ரிக்கு நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருக்கேன், ஒரு சுனில் சேத்ரி கொடுக்காத மரியாதை இப்ப சொல்லி சொல்லி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சுட்டு வர நம்ம அத்லட்ஸ் கொடுக்காத மரியாதை, ஏன் நீரஜ் சோப்ராக்கு கூட கொடுக்காத மரியாதைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விஸ்வநாதன் ஆனந்த் கொடுக்காத மரியாதைய தேவேந்திர ஜஜாரியா, இவங்களெல்லாம் நீங்க யாரும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க. தேவேந்திர ஜஜாரியா எல்லாம் வந்து வாழ்க்கை பாடம். நான் வந்து கம்மி மார்க் எடுத்துட்டேன்னு சூசைட் பண்ற பசங்க எல்லாம் முதல்ல தேவேந்திர ஜஜாரியா படிங்க. அவர் வந்து அவருடைய ஊனத்தை மீறி இந்தியாவுக்கு 2 கோல்டு மெடல் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. I'm sorry, ஊனம் சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனை மீறி 2 கோல்டு மெடல் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. இவங்களை எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? தேவேந்திர ஜஜாரியா எத்தனை பேருக்கு தெரியும்? ஹானஸ்டா சொல்லுங்க.
இல்ல, எனக்கே தெரியாது தேவேந்திர சிசோடியா.
ஆப்வியஸ்லி, ஏன்னா அது வந்து நம்ம தப்பு கிடையாது, ஏன்னா மீடியா பெருசா அவங்களை ஹைலைட் பண்ணல.
எஸ்.
ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்காத மரியாதைய இங்க இருக்கிற 11 பேருக்கு கொடுக்குறேங்கிறப்போ you have to be at your best. நேத்து ரிஷப் பந்தோட பேட்டிங்ல எனக்கு அதுதான் டிசப்பாயின்மெண்ட்.
ரஷீத் கான் தெரிஞ்சுக்கிட்டாரு, இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லல, I respect Rishabh Pant. இவன் ஆட போறதெல்லாம் லெக் சைட்ல எப்படி ஒரு ஷாட் அடிப்பான், அப்படி இல்லைன்னா ரிவர்ஸ் ஸ்வீப் அடிப்பான். ஸ்பின்னர் வந்தாலே ரிவர்ஸ் ஸ்வீப் தான் அடிப்பான். போறா மச்சான் நேரா கொண்டு வந்து அரௌண்ட் விக்கெட் வா நேரா, அதாவது நான் சொல்ற ரைட் ஹேண்டருக்கு அரௌண்ட் விக்கெட் ஓவர் விக்கெட் அப்படி புரிஞ்சுக்கோங்க. சாரி, ஓவர் the wicket வா, ஓவர் the wicket வந்து நேரா அவனுடைய ஆஃப் ஸ்டம்ப்ல பிச் பண்ண அவன் அவுட் ஆயிடுவான் அப்படின்னு அழகா போட்டாரு காலி.
Yes.
நான் என்ன சொல்றேன், ஏன் இதே விஷயத்தை தான் வாசிம் அக்ரம் சொன்னாரு. இஃப்திகாரி எப்ப நீங்க ஆஃப் சைட்ல பால் பண்ணா நவுந்து வந்து இப்படி அடிக்கிறாரு, ஏன் உங்களால ஒரு ஆஃப் சைட் லாஃப்ட் ஆட முடியும் அப்படின்னு கேட்பாரு. சோ அந்த மாதிரி நீங்க விதவிதமான ஷாட்ஸ் தெரிஞ்சுக்க வச்சுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களோட திறமை நான் சொல்ல கடமை. அதனால தான் அவரை கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நேத்து again he prove that he can play off side. அவர் வந்து சூப்பரா லாஃப்ட் ஷாட் சூஸ் பண்ணாரு. அதாவது அந்த ரெண்டு சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி நம்ம பார்க்கலாம், அவ்வளவு அழகா அந்த பாலுக்காக வெயிட் பண்ணாரு. இன்ஃபேக்ட் ரோஹித் சர்மாவோட விக்கெட் அதே போல தான் திரும்பி போட்டாரு, லெஃப்ட் ஆர்மர் தான் போட்டாரு. நல்லா பேச ரெடியூஸ் பண்ணி பாலை முன்னாடியே பிச் பண்ணி ஸ்லோவா கொண்டு வந்தாரு. இவர் என்ன பண்ணாரு, நீ ஸ்லோவா போடுவான்னு எனக்கு தெரியும், பின்னாடி வந்துகிட்டாரு, நல்ல பேக் ஃபுட், பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்படி தூக்கி விட்டாரு. கிட்டத்தட்ட ஸ்டாண்ட்ஸோட இதுக்கு மேல போய் விழுந்துச்சு பால், நல்ல வேளை கிடைச்சது. சரிங்களா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா this is how you have to play, play for the conditions, play for the situation. அதுக்கு எபிலிட்டி இருக்கு. அதுக்கு இப்ப அபிலிட்டி இல்லாத ஒரு பிளேயர், இப்ப இஃப்திகாரே நம்ம குறை சொல்ல மாட்டோம். ஏன் குறை சொல்றோம்? பிராக்டிஸ் பண்ண மாட்டீங்கன்றதுக்கு தான் குறை சொல்றோமே தவிர அவருக்கு அந்த அபிலிட்டி இல்ல. வேற சூரியகுமாருக்கு அந்த அபிலிட்டி இருக்கு. நீங்க ஸ்டைலிஷா போட்டோஸ் எடுக்கணுங்கிறதுக்காக சும்மாவே லெக்ல அடிச்சு விக்கெட் எடுக்கும்போது தான் கடுப்பாரும். But yesterday he played for the condition. விண்டை புரிஞ்சுக்கிட்டாரு, ஆஃப் சைட் ஷாட்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்படியே லெக் சைட் எடுக்கிறதுனாலும் ஸ்வீப்பை தவிர வேற எதுவும் ஆடக்கூடாதுன்னு முடிவு பண்ணாரு. நோமன் ஏரியால ஸ்வீப் அடிச்சாரு. 2-3 லாஃப்டர் ஷாட் சிக்ஸஸ் போச்சு. Extremely super game. அதுவும் அவர் வந்து he has got அவரோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே சும்மா ரீவிசிட் பண்ண ரொம்ப அழகா இருந்தது. 19 50 அடிச்சிருக்காரு, 4 செஞ்சுரி அடிச்சிருக்காரு 69 மேட்ச்ல. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2200 ரன்னுக்கு மேல அடிச்சிருக்காரு. ரெண்டு எல்லா ஃபார்மட்டையும் சேர்த்து 147 சிக்ஸ் அடிச்சிருக்காரு வந்த சில வருஷங்கள்லயே. ஸோ இதெல்லாம் T20ல மட்டும் 128 சிக்ஸஸ்.
Yes.
ஸோ இது எல்லாமே அவரோட அபிலிட்டியோட அடையாளங்கள் தான். போன வேர்ல்ட் கப்ல ஆல்மோஸ்ட் அவர் வந்து T20 world கப்ல ஆல்மோஸ்ட் அவர் மேன் ஆஃப் சீரிஸ் வாங்கிருக்க வேண்டியது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா விளையாடினாரு. பட் நேத்து விளையாடின மாதிரி play for the conditions, don't play for your style, don't play for your comfort. Play அந்த அதாவது அழகா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு நான் என்னுடைய ஸ்டைலுக்காக விளையாடுவேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இது ஈஸியா இருக்குப்பா இப்படி நான் விளையாடுவேங்கிறது இல்லாம அந்தந்த நிலைமைக்கு ஏத்த மாதிரி, அந்தந்த பிச்சுக்கு ஏத்த மாதிரி, அந்தந்த காற்றோட்டத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க விளையாடுறது தான் கிரிக்கெட். அதை நேற்று ஸ்கை பண்ணாரு. He proved that his experience.
Bowling எப்பயுமே பேசி ஆகணும். இந்தியாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து இந்த பவுலிங் டீம் வந்து ஒரு யுனைட்டா ஒரு பிளே ஃபார் the aggression அது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பும்ராவா இருக்கட்டும், ஒரு அர்ஷதீப்பே என்னதான் கண்டிஷன் நேத்து அவருக்கு செட் ஆகலைனாலும் ஒரு எஃபர்ட் போடுறாரு. அது மாதிரி ஒரு பவுலரா இருக்காங்க.
அக்சர் பட்டேல், நேத்து குல்தீப், ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா ஆல்சோ டேக் ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஃபர்ஸ்ட் தடவை I think bowling போட்டாருன்னு நினைக்கிறேன், செகண்ட் டைம். ஸோ ஒரு பவுலிங் யூனிட்டா எப்படி பாக்குறீங்க பிரதர்?
ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், இந்தியா போலிங் ரிலையன்ட். போலிங்கை நம்பி தான் இந்தியா இருக்கு.
எஸ்.
நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா? கடந்த 6 வருஷமா, இப்ப இல்ல, கடந்த 6 வருஷமாவே போலிங் நம்பி தான் நம்ம இருக்கோம். எல்லா மேட்சஸ் நம்ம ஜெயிச்சு கொடுத்த எல்லா மேட்சஸுமே ஆல்மோஸ்ட் போலர்ஸ் தான். ஒரு ரெண்டு மேட்ச் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஏசியா கப்ல வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி செஞ்சுரி அடிச்சது, கோலியும் ராகுலும் செஞ்சுரி அடிச்சது, இந்த மாதிரி விரல் விட்டு எண்ணிலாம். ஜெய்ஸ்வால் 200 அடிச்சது, இந்த மாதிரி. ஆனா அந்த மேட்ச்லயும் போலர்ஸ் கம்பேக் கொடுத்துருக்காங்க அழகா. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, bowlers have been our best. Especially வந்து அர்ஷதீப் பத்தி பேசும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அர்ஷதீப் பதிலா நட்ராஜ் எடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தாட். பட் ஸ்டில் our he will also ப்ரூவ்ன்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அவர் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அர்ஷதீப்போட பெரிய பிரச்சனை மறுபடியும் go for your comfort zone அப்படின்வாங்க. அதாவது உனக்கு எது ஈஸியா இருக்கோ அதை பண்ணு, அப்படி கிடையாது. உனக்கு எது தேவையோ அதை பண்ணு, அதுதான் லைஃப்லயுமே. அதாவது நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டோம், உனக்கு பிடிச்ச விஷயத்தை செய் அப்படின்னு சினிமால சொன்ன உடனே பிடிச்ச விஷயத்தை வீட்டுல உட்காந்து மேட்ச் பார்க்கறது அதே பண்றேன், நான் வேலைக்கு போக மாட்டேங்கிறது இல்ல. இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எது உனக்கு நல்லா வருதோ அதை செய்யுன்றதா அர்த்தம் அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. சோ அர்ஷதீப்போட பிரச்சனை என்ன அப்படின்னா, மறுபடியும் அந்த wide yorker, wide yorker, off side yorker, off side yorker, இது வந்து ஐபிஎல்ல எல்லா மேட்ச்லயும் ஸ்லாக் ஹவுஸ்ல நீங்க பார்க்கலாம். அதை ஏன் நேற்று ட்ரை பண்றேன்னு 3-4 வைடு விட்டாரு. நடுவுல rohit sharma கடுப்பாய் ஸ்டம்புக்கு போடுறா அப்படின்னு அந்த மொமெண்ட் நீங்க பார்க்கலாம். அது என்னன்னா டெய்ல் எண்டர்ஸ் வந்துட்டாங்க, ஓகேங்களா? பிச்சு வந்து அழகா கொஞ்சம் ஸ்லோ போலிங்க்கு சப்போர்ட் பண்ணுது. அப்ப நீங்க வந்து ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி போட்டுட்டு அழகா மிடில் ஸ்டம்புக்கு பால் எடுத்துட்டு போனீங்கன்னா அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆக போறாங்க. ஆல் அவுட் பண்ணா நமக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும். அதை விட்டுட்டு வைடு யாக்கர் போற பேர் வழி 4 வைடு விட்டார். அதை மட்டும் அவர் கட்டுப்படுத்திக்கிட்டு கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போட ஆரம்பிச்சார்னா Arshdeep will come as good as Bumrah in very few days. அந்த அளவுக்கான டேலண்ட் அவர்கிட்ட இருக்கு. அண்ட் பும்ரா பத்தி நான் கடைசியா சொல்றேன், ஏன்னா best to be kept in the last. ஜடேஜாவை under estimate பண்ணாதீங்க, அவர் ப்ரூவ் பண்ணுவார் நான் சொன்னேன். அதே மாதிரி நேற்று ஜடேஜா ரொம்ப நல்லா போலிங் போட்டாரு. ஆனா பேட்டிங் அவர் சுத்தமா போயிடுச்சு லிமிடெட் ஓவர்ஸ்ல. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன் தான். தேவைப்பட்டா அவரை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் உட்கார வைக்க கூட யோசிக்கலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா போலிங்கும் ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, பட் பேட்டிங் ரொம்ப பத்தட்டிக்கா இருக்கு அவரோடது. பட் ஹேவிங் செட் that, நேற்று குல்தீப்பை பிக் பண்ணது மாஸ்டர் மூவ். அழகா 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு, அதுவும் தேவையான மொமெண்ட்ல எடுத்து கொடுத்தாரு. அவருடைய பால் அவ்வளோ நல்ல டெலிவரிஸ், அது வந்து ஒரு நல்ல ஒரு டீவியேஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், கிராஸ் லைன் பேட்ஸ்மேனுக்கு போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி கரெக்டான பிச் பண்றதா இருக்கட்டும், கரெக்டான ஃபேஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ரஷீத் கான் அவரும் ஒரே மாதிரி போலிங் போட்டாங்க நேற்று. So hats off to Kuldeep Yadav. ஒரு இத்தனை மேட்ச் கழிச்சு திருப்பி வரும்போது ப்ரூவ் பண்ணுன்ற ப்ரெஷர் உங்ககிட்ட இருக்கும். அப்பதான் நீங்க உங்களை சஸ்டைன் பண்ண முடியுன்ற ப்ரெஷர் இருக்கும். அவர் என்ன தூபேவா சரியா இல்லைனாலும் டீம்ல வச்சுக்கிறதுக்கு. ஸோ அந்த ஒரு ப்ரெஷர் இருந்தும் குல்தீப் யாதவ் ரொம்ப நல்லா விளையாடினாரு. அதை விட last but not least Axar Patel. Axar பட்டேலை பொறுத்த வரைக்கும் அக்சர் பட்டேல் சூப்பரா ஒரு விக்கெட் ஒன்று எடுத்து கொடுத்தாரு தேர்ட் ஓவர்ல. தேர்ட் ஓவர் அவருக்கு rohit sharma கொடுத்தது மாஸ்டர் மூவ். இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஸ்பின்னர்ஸ் தான் இந்தியாவோட பலம். ஆரம்பத்திலேயே அவங்களை யூஸ் பண்ணுங்க, ஆரம்பத்திலேயே அவங்களை யூஸ் பண்ணுங்க. 7வது ஓவர் ஜடேஜா அப்படின்னு கண்ணை மூடிட்டு போவாதீங்க.
ஏன்னா ஆப்கானிஸ்தான் டீமே ஸ்பின்னர்ஸை முன்னாடி கொண்டு வந்து தான் 50 ஓவர் வேர்ல்டு கப்லயே இவ்வளவு தூரம் வந்தாங்க. அதைத்தான் நீங்க பண்ணணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அழகா நேற்று அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஒன் ஆஃப் the opener அவர் எடுத்தார். அது வந்து sorry, one down batsman அவர் எடுத்தாரு. That was the moment. அதுதான் மேட்சை நமக்கு திருப்பி கொடுத்துச்சு. இல்லைன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருந்தாரு, ஹிட் பண்ணியிருப்பாரு. அவருடைய விக்கெட் எடுத்தது நமக்கு ஒரு form. Last but not least Bumrah. Bumrah is extraordinary boss. அதாவது இந்த போலிங் மிஷின்லாம் இருக்கும். அந்த போலிங் மிஷினை ஏஐ டெக்னாலஜி வச்சு இந்தந்த கண்டிஷன்ஸுக்கு இந்த இடத்துல இந்த டிகிரியை பால் பிச் பண்ணும் ப்ரோக்ராம் பண்ண முடியும். அப்படி ப்ரோக்ராம் பண்ண மாதிரி இருக்காரு அவர். பேட்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோலியை சொல்லுவோம். ஏன்னா எந்த நேரத்துல எந்த ஷாட் வேணுமோ கரெக்டா அடிச்சிட்டு இருப்பாரு அவர். அதை விட ஒரு மடங்கு மேல போலிங் மிஷின் நம்ம பும்ராவும் சொல்லலாம். 2022 T20 world கப்பும் சரி, ஏசியா கப்பும் சரி, இந்தியா தோத்தது காரணம் பும்ரா இல்லாததுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. ஏன்னா எந்த கண்டிஷனுக்கு எந்த பால் போடணும், எந்த பிச்சுக்கு எந்த பால் போடணும், எந்த மாதிரி, அதாவது அந்த அந்த மொமெண்ட். இப்ப இது வந்து இந்த ஓவரோட மூணாவது பாலா, இவன் இந்த ஷாட் ட்ரை பண்றானா அந்த இடத்துக்கு இந்த இடத்துல பிச் பண்ணணும், பிச் பண்றாரு. அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி திங்கிங். இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ப்ரெசிஷன் இந்தியன் போலர்ட்ட நான் அஸ்வின் தான் பார்த்தேன். ஓகேங்களா? அஸ்வின் ஆச்சு சில நேரங்கள்ல தமிழரா இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கணும், சில நேரங்கள்ல புதுசா ஏதாவது ட்ரை பண்ணாலும் ஒரு சிக்ஸ் கொடுத்துருவாரு. பட் இவர் கரெக்டா போறாரு. ஓகேங்களா? அது வந்து அதுவும் நேற்று பிச்ல வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் the line போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த கிராஸ் the line கரெக்டா போட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பால் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ல பிச் பண்ணி அவுட் சைட் ஆஃப் போடுறாரு. ஸோ அவர் வெறும் யாக்கர் மட்டும் இல்ல, I can போல் வெரைட்டிஸ்னு ப்ரூவ் பண்ணாரு. அந்த ஸ்லோ டெலிவரிஸ் எஸ்பெஷலி அந்த ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ஒரு விக்கெட் வந்து எடுத்தாரு பாருங்க, ஜடேஜா கேட்ச் பிடிச்சி, அதெல்லாம் ஆசம். அது அவர் வந்து நல்ல ஃபார்ம் வந்துட்டு இருந்தாரு. பட் சூப்பரான ஒரு டெலிவரி அது கரெக்டா கிராஸ் த லைன்ல போட்டு விட்டாரு. அவரை டெம்ப்ட் பண்ணாரு. முக்கியமா இவரோட விக்கெட், குர்பாஸோட விக்கெட், அதுதான் பிரேக் த்ரூ. ஏன்னா குர்பாஸ் ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஒரு 6 ஒரு 4 செம்ம ஃபார்ம்ல இருந்தார் மனுஷன். அவர் 80 ரன்ஸ் அடிச்சிருக்காரு 40 பால்லேயே இன்னும் அந்த டோர்னமெண்ட்ல, மறந்துடாதீங்க. வெரி குட் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். நான் சொன்னேன் ஓப்பனர்ஸ் அவங்களுக்கு த்ரெட்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. அவர் என்ன பண்ணாரு, பிச்சோட கண்டிஷன் புரிஞ்சுக்கிட்டு ஒரு outside off stump ball, simple, keep it simple, ஒரு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால் நல்ல பேச கொடுத்து போட்டு விட்டாரு. மனுஷன் ஏறி வந்துட்டார் அவசரப்பட்டு. ஆனா பிச்சை முன்னாடியே பண்ணிட்டாரு. நல்லா பாத்துக்கோங்க, நல்ல பேசு, ஆனா பிச்சை முன்னாடியே பண்ணிட்டாரு. கரெக்டா ஆஃப் சைட்ல கோடு கிழிச்ச மாதிரி போட்டாரு. இந்த மனுஷன் ஏறி வந்துட்டாரு. இப்ப பாலை விட முடியாது, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அதையும் மீறி ஹிட் பண்ண ட்ரை பண்ணாரு, காலி. ஸோ பியூட்டிஃபுல் டெலிவரி, அந்த மொமெண்ட்டுக்கு தேவையான delivery. And he is now, அதாவது அவர் வேர்ல்டு கப்பே இந்தியாவுக்கு வின் பண்ணி கொடுக்க முடியும் பும்ரா. அந்த அளவுக்கு இருக்கு அவரோட போலிங். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பேட்டிங்ல ஜெய்ஷ்வால கொண்டு வாங்க, இந்தியா கப்படிக்கிறதுக்கு எல்லா பாசிபிலிட்டி இருக்கு. இல்லைன்னா பேட்டிங்னாலே இந்தியா ஃபெயில் ஆகும்ன்ற பயம்.